நான் உங்களிடம் சொல்ல வேண்டியது நிறைய இருந்தாலும் யோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், திராவிட மாடல் என்பது பெண்களுக்கானது. உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து, உயர்கல்வி உதவித்தொகை, இதெல்லாம் செய்வது திராவிட மாடல். திராவிட மாடல் மாணவர்களுக்கானது. காலை உணவு, நான் முதல்வன், தமிழ் புதல்வன், உயர்கல்வி உதவித்தொகை, இப்படி திராவிட மாடல் இளைஞர்களுக்கானது. இருபத்தி ஏழு லட்சம் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்பாடாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, இளைஞர்கள் ஒலிம்பிக்ஸ், ஏசியாடு போன்ற இடங்களில் மிளிர வேண்டும் என்பதற்காக தம்பி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல புதிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் விவசாயிகளுக்கானது. இரண்டு லட்சம் மின்சார இணைப்புகள் வந்த மூன்று வருடங்களுக்குள்ளேயே மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தி விட்டார். வேளாண் பட்ஜெட் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டேன். பெண்களுக்கான அரசா மத்திய அரசு? யோசிச்சு பாருங்க. நீங்க மணிப்பூர்ல ஆரம்பிச்சு மல்யுத்த வீராங்கனை வீராங்கனைகள் வரை அவர்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள். எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு? மாணவர்களுக்கு உதவித்தொகை தொகை தரும் அரசா, இல்ல நீட்டு இன்னும் உங்கள் வாழ்க்கையை இக்கட்டாக்கும் அரசா? நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். எந்த அரசு வேண்டும்? விவசாயிகளுக்கான பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கும் இந்த அரசா, அல்லது விவசாயிகளை விரோதிகள் போல் பார்க்கும் அந்த மத்திய அரசா? எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு?